அப்படி அக்னி ஜெயித்து வர ஒரு நல்ல நேரத்துல குருவிகாரன் குறைகாட்சி சபைக்கு வருகிறேன்.
ஏய்
ஹாய், உக்காரு.
ஹாய், உக்காரு.
ஓ ஹைலா ஹைலா ஹைலா.
ஆ ஆ சாமி,
வாங்க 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 வாங்கம்மா. யாமா என்ன?
ஆ
ஓ சாமி,
ஓய் யார் நீ
என்ன ஊருன்னு கேளு.
ஆ சாமி, ஏய்
புடிக்காட்சி வந்துருக்கிற? அப்பா
ஏய், என்ன ஊரு அவங்க?
சாமி, ஏ பல்பு பல்பு பாரு சாமி.
ஏய் யார் அவன் தொப்பாய் கட்டி வைடா.
ஆ சாமி,
ஆனா உன அவன் தொப்பாய் கட்டிக்கிறாமா.
ஆ
ஏய் தசனா, அவங்க என்ன ஊரு?
ஓய் ஓய் போய் வாங்க.
ஆ சாமி, ஆ
டே குடியே. ஓ
ஓ சாமி,
வாயை திறந்துன்னு வச்சுக்கா, மம்மளை சிலை விடும் சிலை. போய் உக்காருக்கமா. அப்படியே கைத்து மேலே அடிச்சு
ஓ சாமி,
ஓத்தரிச்சல் கிளம்பிங்கிற சும்மா.
ஓ சாமி.
நாங்க எங்கிருந்து வரதோ தெரிஞ்சா?
ஓ, நீங்க எங்கிருந்து வரீங்க?
ஓ சாமி, ஓ காணாமலை சாமி, காணாமலை.
ஓலூர்ல இருந்து.
ஏய்
காணாமலையா?
ஓ காணாமலை.
திருவண்ணாமலை
என்ன ஏ என்ன ஊர் அந்த பொம்பளை சொல்றான்?
திருவண்ணாமலையாண்டா.
ஓ நம்மளே
ஓ சாமி, ஓ காணாமலை, மலைக்கு மேல மலைக்கு மேல மலை சாமி.
எப்ப ராதாண்ணா, ஓ இப்படி வா, இந்த பாஷை உனக்கு புரியுதா?
புரியலையா?
ஓ சாமி, ஆ நாங்க மலைக்கு மேலே மலைக்கு மேலே குடும்பம் இருக்குது சாமி.
ஆ கம்மியாச்சு.
ஓ
ஆ அவன் கூட கொஞ்ச நாள் பாய்க்கணும் தான்.
ஆ
மலைக்க முளைக்க மேல இல்ல, மலைக்கு மேல,
ஓ
மலைக்கு மேலே மலைக்கு மேல மலை மேல அவங்க குடும்பம் இருந்தாங்களா?
ஓ சாமி, ஓ இங்கிட்டு பெரிய மலை சாமி.
ஐய்
ஓ இங்கிட்டு பெரிய மலை சாமி. ஓ நடுவுல கிடுகிடு பாதாளம் சாமி.
அடிங்க மாதிரி எப்படி செடியா?
இன்னைக்கு அவர் வாங்காத போக மாட்டான்.
இல்ல.
ஓ சாமி,
ஓ
ஓ ஓ சாமி,
ஓ ஓ
பருவத மலை பருவத மலை.
ஓ மலை பருதா மலை இருக்கு பாரு.
ஓ பருவத மலை பருவத மலை.
அந்த மலைக்கு மேல ஜவ்வாது மலை இருக்கு பாரு.
பருவத மலை.
பருவதமலை.
அந்த மலைக்கு மேல மலைக்கு மேல மலை சாமி.
ஐ அது வாயில வசமு வச்சு தேய்க்கும்.
உன் மலை மேல குடும்பங்கிற விளையாட்டுங்குது. மலை மேலே.
ஓ மலை மேலே குடிச்சா சாமி.
ஓ
ஓ எங்க நங்கையால் தான் குடிச்சா சாமி.
ஓ மலை மேலே குடிச்ச சாமி. நாங்க இல்ல இங்க குடிக்கிறதுக்கு எதுவும் இல்ல.
ஓ சாமி,
மலை மேல போய் நான் குடிச்சிட்டு வந்துக்கிறேன் உங்ககிட்ட.
மலை மேல குடிச்ச சாமி,
ஓ
ஓ சாமி.
மலை மேல குடிச்ச போட்டுக்கிறாங்களா?
ஓ நங்கையால் தான் குடிச்சா சாமி. ஓ அக்கால் தான் குடிச்சா சாமி.
ஆ எங்க
ஓ தங்கச்சியால் தான் குடிச்சா சாமி.
இப்ப அவங்க அம்மா சாண்டை குடிச்சுக்கிறேன், உங்க தங்கச்சி சாண்டை குடிச்சுக்கிறேன், அக்கா சாண்டை குடிச்சுக்கிறேன். அதுக்கு தான் நான் வந்துக்கிறேன் சத்திரத்துல இருந்து. ஆர்கி வா கோமலை.
ஓ எங்க அம்மாள் தான் குடிச்சா சாமி.
ஓ இப்பதான் புரிஞ்சுக்குது.
என்னடா
ஓ மலை மேலே
மலை மே- ஏய் மலை மேல கம்மியாச்சு, குண்டா கூட சேர்த்து எனக்கு வந்துச்சுடா கம்மியாச்சு.
டா
ஓ அப்புறம் எந்த குடிச்சா சாமி?
அங்க சுத்தி இங்க சுத்தி கச்சா வெளுத்து குடிச்சுக்கிறேன் நான்.
அப்படி இல்ல, ஏ அப்படி இல்ல.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனம் உனக்கு குடிக்கிறதுக்கு.
ஓ சாமி குடிச்சே குடிச்சே.
ஓ இந்த ஜமுனா முத்திரி மலை, ஓ பர்வத மலை, ஓ சாமி அது மேல நம்ம ஊத்து குடிச்சே.
ஆமா பருவத மலை. ஏய் நம் நம்ம வீட்டு குடிச்ச
ஏ எங்க பாட்டி தான் குடிச்சே, ஓ எங்க அம்மா தான் குடிச்சே, எங்க அக்கா தான் குடிச்சே, என் தங்கச்சி தான் குடிச்சே, ஆ என்கிட்ட குடிச்சே. இவங்க குடிச்சாங்க இருக்குது மலை மேலே.
ஓ கவுண்டர் வாயில எல்லாம் பூந்து.
ஆ இப்பதான் கரெக்டா வந்துக்கிற லைனுக்கு.
லைன் பரவாயில்ல,
லேசா புடிச்சுக்கிறேன், வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஓ சாமி, என் வாயில போ வரல சாமி, உன் வாயில நல்லா பூந்து சாமி.
இப்ப இப்ப அந்த ராதாண்ணனுக்கு இந்த பாஷை எப்படி ஏப்பா மிருதங்கரா ராதாண்ணனுக்கு எப்படி இந்த பாஷை தெரிஞ்சு கேளு. நம்ம அவளுக்கு சந்தியாண்டுக்கிறாங்க பாரு, ஒரு பத்து குடிச்சா குடிச்சு கமிட்டி ஓரம் அந்த குடிகாட்சி ஒண்ணு வச்சுக்கிறாரு இவரு.
கம்மியா நிக்கிறாங்க. ஆமா
எங்கே
குட்டியா அப்படி இல்லடா, அங்க வாய்ப்பு தங்கவேலுன்ட்டு அந்த காலத்துல இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ எரும்புண்டி ராதானா தெரியாத குறி காட்சிங்க கிடையாது.
எங்க அப்பா சித்தப்பா அவங்க பூரா கூட்டாளி தான். ஆனா வந்து பூரா இந்த அந்த எங்க குப்பகவுண்டா சந்திரகவுண்டா எல்லாமே வந்து அவங்க கூட்டாளிங்க தான்.
ஆமா,
எடுத்தாங்கன்னு டொபாக்கி ராவு பூரா திரிவாங்க.
ஆ
போய் வெடி வந்து யாரையும் கொண்டாந்து வந்து போடுவாங்க.
நல்லா மாமாச்சான பழக்கம், கொண்டாந்து
ஓ
ஆமா பழக்கம்.
போட்டு போவாங்க.
சாமி,
ஆமா
மொசிலு அது இதுன்னு கண்ணப்பா காடை கவுதி அடி.
ஓ சாமி,
ஓ
உண்மைதான் விடு.
ஆ மலை மேல இருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்கோம் சாமி.
ஓ அங்கிருந்து கீழே வியாபாரம் பண்ண வந்து
ஓ ஓ ஹோலூர்ல ஒரு மாட்டு மாட்டி ஒரு தெங் தங்கச்சி சாமி.
கேட்டியா
எதுக்கு என்ன பண்ண விட்டுட்டு இருக்கணும்? அதுக்குன்னு வந்த பிறகு தந்து தானே ஆகணும்.
கேட்டியா?
ஆ
ஓ நாங்க முளை மேலேயே குச்சி போட்டு தங்கி சாமி.
ஏய் மலை மேலே குடிச்ச
அங்கேயே தங்கிச்சு சாமி, தெங்கிச்சு.
அங்க தங்க மலை மேல குடிச்ச போட்டு தங்கிக்கிறாங்களே ஆடாங்க.
அங்கிருந்து தெங்கி சாமியும் அங்கிருந்து தங்கிட்டு அங்கிருந்து கீழே இறங்கி வந்துக்குது.
தங்கிட்டு தீயாருங்க வந்துக்கிறாங்க.
ஆ ஓலூருக்கு வந்தோம்
அங்கிருந்து
பௌத்து பாய்ப்புக்கு
சாமி.
ஆ வயிற்று வாய்ப்பு வியாபாரம் பார்க்க வந்து சாமி.
வந்து வந்துக்கிறாங்க.
அங்கிருந்து ஓலூர் போனுச்சு சாமி.
ஏய் வேலூர்ரா பாய்.
ஆ அங்கே நாலு நாளைக்கு மா நாலு மாட்டி மாட்டி நாலு தெங்கு தெங்கிச்சு.
மாட்டு மாட்டு மாட்டி தெங் தங்கச்சி சாமி.
நாலு மாட்டு மாட்டி நாலு தெங்கு கவிதை
அங்க நாலு நாள் குடிச்ச குடிச்ச போட்டு வேலூர்ல வேலூர்ல இந்த வேலூர் போய் சந்தைக்கு பாரு, போய் சந்தை அங்க அங்க.
நாலு அதாவது வந்து அந்த குடிச்ச போடுறாங்க இல்லையா? ஆ அந்த கூடாரம் போடுறாங்கல்ல, நாலு மாட்டு மாட்டினா மொழுகுச்சி வந்து நாலு பக்கம் நாலு மொழுகுச்சி அடிப்பாங்க.
ஆமா, முளைக்குச்சு. அப்புறம் தார்பாய் ஈத்து கட்டுவாங்க.
இழுத்து போட்டு அதுல கட்டுவாங்க.
ஓ
அந்த பாசரா தெரியாத கூட வந்து சொல்றேன்.
அப்படி சொல்றியாம்மா?
ஓ ஓத்பத்து சாமி, ஓத்பத்து வந்து அங்க ஒரு நான் மாட்டு மாட்டி தெங் தங்கச்சி.
ஓ அங்க வியாபாரம் புழுக்கலே.
அங்க வியாபாரம் ஆகல.
ஆ ஒன்னும் ஆவலே.
ஆ விக்கல.
ஓ பாசி மணி ஊசி மணி விற்கலே. ஓ சாமி முளைக்கச்சு பிடிங்கிச்சு.
ஏ விக்கல.
அங்கிருந்து வந்துருச்சு. அங்கிருந்து ஓத்து போட்டு வந்துக்கிறாங்க.
ஏய் சேது பண்றா பாய்.
ஏய் சேத் பண்றா.
ஆ சொல்லுமா பாபா.
ஓ இப்போ சாமி இங்க வந்துருக்கு சாமி.
ஓ அங்கிருந்து ஓத்து போட்டு வந்தீங்க.
இப்போ எங்க என்ன பண்றதுன்னு சொல்றேன் சாமி.
ஏய் சேது போட்டு வந்தா பல்லு விழுந்துடும். சேத்பட்டு வந்துக்கிறாங்க. போலூர்ல இருந்து நேரா சேத்பட்டு வந்துக்கிறாங்க.
அந்தம்மா இல்ல அந்த அம்மா சொன்ன கம்முனுக்கிறேன், நான் சொன்ன என் கோசிக்கிறேன்.
அவங்க பாச அது மாதிரி நம்ம வந்து நம்ம ஆளுங்க.
அது சரி. அம்மா இப்ப ஓத்து போட்டுல இருந்து
டேய் சேது போடுறா உன்னை வாங்கி வைக்கிறாங்க.
சேத்துப்பட்டுல இருந்து அப்படியே எங்க வந்துக்கிறாங்க. அப்படியே சுத்தி சேத்துப்பட்டுல இருந்து நேரம் அப்படி போட்டாங்க அந்த பக்கம்.
அங்க அதை பாசி மணி ஊசி மணி விற்கிறதுக்கு வந்துக்கிறாங்க.
அங்கிருந்து நான் அத்தை எங்க வந்துக்கிறாங்க தெரியுமா?
எங்க வந்துக்கிறாங்க?
ஏம்மா அடுத்த ஊரு தாதா
ஓ ஜாத்தே மாத்தே ஹா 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 ஹா. ஓ சங்கஞ்சா சாமி.
கூய் மலை வந்தோம்.
ஆ குய் மேல வந்தோம் சாமி.
அங்கிருந்து கூய் மலை வந்தோம். கூய் மலை.
டாய்
குருவி மலை
ஆ உனக்கு தெரியுதுவா?
சேத்பட்டுல இருந்து போலூர் பக்கத்துல வந்து குருவி மலைன்னு ஒண்ணு இருக்குது.
அப்படியே பூந்து அந்த பக்கம் போய். ஆமா.
அந்த மலைக்கு வந்துக்கிறாங்களாம்.
ஓ கூய் மேலே வந்து
அதுல இன்னும் ஒரு வேடிக்கைன்னா,
ஆ
போடுறான் நாளு.
ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் வாத்தியார் இல்லை, ஒரு பதினொன்னாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் வாத்தியார் இவரு.
ஆ மங்கலத்துல ஸ்கூல் வாத்தியாரு, ஒரு ஹெட் மாஸ்டருக்கு சமம்.
ஆ அது வந்து வேலை வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஆ
ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருக்க சொல்ல அவர் கையால வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்தார்.
அவார்டு வாங்கின ஆள் இவரு.
இது வந்து
அவர் கையில ஆர்டர் வாங்கினாரு. தெருவுல இருந்து குழி காய்ச்சி ஆடிங்கிறாரு.
என்ன காரணம்னு கேளு.
ஆ
இந்த நாடகக்கலை அழியக்கூடாது. இதை நம்ம
திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே மொத மொத ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து அப்பேரு மார்க் வாங்கி வந்து எங்கேயுமே எட்டும் போடக்கூடாது, இந்த மாவட்டத்தை விட்டு அப்பால போகக்கூடாதுன்னு பக்கத்துல மங்களூர் போட்டுக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆனா குத்து வச்சா புண்ணியம் பக்கத்துல கேட்டுச்சு பாரு வேலை.
ஆனா வருஷம் பூரா நாடகம் ஆடுறதுனால வந்து தினமும் ஆடின்னு இருப்பான்.
ஆ அவருக்கு ஆசை தீராது. இந்த கலை மேல ஒரு பற்று.
அதான் அதான் ஒரு கலை.
ஆ அங்கிருந்து வந்து ஓ குய்மல்ல தங்கிசி சாமி.
ஆ ஆமா.
அங்க நாலு நாள் தங்கிசி.
ஏய் தங்குறாங்கடா பாய்
அங்கேயும் வியாபாரம் பிடிக்கல,
குடி வியாபாரம் ஆகல.
ஓ சாமி.
வியாபாரம் ஆகல வியாபாரம். ஆ அங்கிருந்து சாமி
ஆ ஏ
ஓ ஓ ஓலூருக்கு வந்துருச்சு சாமி.
வா. ஓ கோ குய்மல்ல இருந்து எருமடி வந்துச்சு.
ஓ இங்க வந்துருச்சு. ஓ எருமுண்டிக்கு வந்துருச்சு.
இங்க வியாபாரம் திருவிழா நடத்துறாங்க. ஓ என்ன காரணங்களே,
ஆ திருவிழா நடத்துறாங்க சாமி.
என்ன என்ன
அங்கெல்லாம் வியாபாரம் சரியா ஆகல, பாசி மணி ஊசி மணி விற்கல.
ஆகல, விக்கல.
அதனால இங்க எருமண்டியில திருவிழா ஏழு நாள் வன்னிய புராணம் நடத்துறாங்க.
ஆமா ஆமா, வண்டி புறானா நிறைய கூட்டம் கூடும்.
சரியான கூட்டம் வரும்.
எத்தனை பாசி மணி ஊசி மணிலாம் எத்தனை வந்தா விற்கலாம்.
பாசி மணி ஊசிலாம் எத்தாந்தா வித்துடலாம், நல்ல வியாபாரம் ஆகும். நம்ம வயிற்று போய் இப்ப நிறைய வந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த காலத்துல வருவாங்க.
ஆ சரியா?
சாமி ஓ பாசி மணி ஊசி மணி வாங்க சாமி.
வந்ததுலேருந்து அந்த குறிகாட்சி வந்ததுலேருந்து அது குறிகாட்சிக்கிட்டே பேசிங்கிறிய.
சைலன்ஸ். ஆ
ஒரு வீமஞ்சான் நாட்டாத ஒருத்தன் வந்து நின்னுங்கிறான். என்னன்னு வந்து குறிகாட்டு
அவங்ககிட்ட என்ன பேசுனியா?
இவங்கிட்ட என்ன ஆகுதியா?
ஒண்ணும் இல்லையா?
இவங்கிட்ட என்ன ஆகுதியா? இப்படி வாமா. இந்த அம்மா கிட்ட பாரு, அஞ்சு இந்த அம்மா கிட்ட அஞ்சு மூணு அடுக்காக்குது.
ஓ சாமி.
எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது எது அங்கங்க இருக்குது.
ஓ சாமி.
ஆய் எங்கடா கை வைக்கிற கம்யூனிட்டியா? அவன் துபாய்க்கு வச்சுக்கிற சுற்று போறான்டா.
அவன் ஒரு தோசை கூட சொல்ல மாட்டான், கம்முனு கிடையா. அவன் ஒரு டம்மி பீஸா.
ஆ
அம்மா வாழ்த்தா நீங்க.
ஆ சாமி எங்க கை வைக்குது?
ஓ இங்க எருமுடியில நல்ல வியாபாரம் ஆகும்.
நல்லா வியாபாரம் ஆகும் சாமி. என்ன வச்சுது?
ஓ என்னென்ன எத்தாந்துக்கிறீங்க?
ஆ காசி காசிமணி ஊசிமணி வாங்கலையோ யாரோ.
பாடு பாடு, ரெண்டு பாட்டு பாடு.
காசிமணி ஊசிமணி வாங்கலையோ யாரோ. வாங்கி வாங்கி ஒத்து கட்டினா நல்லா இருக்கும் யாரோ.
ஏய் ஏய் அடிங்கோமால. ஏய்
ஓ சாமி.
ஏய்
ஓ சாமி, உன் வாயிலே போர்ல. ஆ சாமி, ஆ சாமி, ஆ ஓ
வாபடி. ஏய் வாடி.
ஏய் ஏய் அவனை அடிக்கிறது
ஓ சாமி. ஆ சாமி.
உன்னை அடிக்காத ஒரு
உனக்கு பெரிய விஷயம். அவனை அடிய. ஏய் அவனை அடிய, அவனை
ஆ சாமி. ஆ சாமி.
ஏய் கைக்கு மேல அடிச்சுடுவான்.
அவனை அடிய.
என்ன சாமி?
ஏய் அவனை அடிடா.
ஒரு அடியாவது வாங்கிக்கோ.
அடே ஏய் அவனை அடிடா.
ஆ சாமி. ஆ பொண்டாட்டி
அவனை
ஆ சாமி.
அடிக்குது சாமி.
அடிச்ச அவனை அடிச்சேனா
ஆ
மரியாதை ஒரு அடியாவது நீ வாங்கல, உனக்கு வயசு வாடி. அடிங்கம்மா கூல்சு.
நீ அவளை அடிச்சேன்னா ஒரு அடிக்கு நூறு ரூபாய் பொய்து வச்சு என் வீட்டாண்டி வாங்கி போயினே இருப்பேன்.
இப்படி வா, அப்படி வா
ஓ சாமி.
எத்தனை அடி அடிக்கிறியோ அத்தனை அடி காசு.
ஆ சாமி,
வா, அடிக்கல வா. என்ன பண்ண, என்ன வியாபாரம் பண்ணிக்கிற?
ஓ பாசிமணி ஊசிமணி வாங்கலையோ ஹயாலோ.
அப்புறம்
வாங்கி வாங்கி ஓத்து கட்டினா நல்லா இருக்கும் ஆயோ.
நானா நல்லா தான் பாட்டு நல்லா இருக்குதுங்க பாடு.
வண வணக்கம் சாமி.
ஏன்
எங்க இருந்து மானாலா?
பிரிண்டா பின்ன ஏன் நான் பாட்டு கேட்கறதுக்கு அருமையா இருக்குது.
ஆமா ஆமா,
நல்லா பாட்டு பாடிங்க வியாபாரம் பண்றாளே அப்படின்னு யதார்த்தமா பாடுனா, பாசி மணி ஊசி மணி வாங்கலையோ ஆயாலோ நீங்க வாங்கலையோ ஆயோ, அருமையா இருக்குதுப்பா.
அதானே. ஆ கிட்டத்தட்ட அவ்வளோ கூட ஒரு இருபது வருஷமா நான் நாடகம் ஆடுறேன்.
ஒரு அடி
ஒரு அடி கூட என்னால் அடிக்க முடியல.
பின்ன சொல்லி சொல்லி பார்த்தேன் கேட்கறாளா என் பேச்ச. அடுத்து அடுத்த லைன் பாடின பாரு.
சரி ரைட்டு, ஒரு அடி அடிச்சியா?
இந்த பாரு, பீஸ் பீஸ் வச்சுல என்ன பண்ண முடியும்?
ஆ
அவகிட்ட பிச்சை எடுக்கணும்.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா,
இல்ல இந்த எல்லாரும் ஈஸ்வரி என்ன பண்ண முடியும்? இல்ல அனுராதா என்ன பண்ண முடியும்?
அதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன், உண்மைக்காக சொல்கிறேன்.
ஆ ஆ
சென்னை ஜெயின் காலேஜில் போய் ஆடணும்.
ஆமா
புலியூர் சரோஜானான்ட்டு வந்து பெரிய நடன மாஸ்டர் வந்து பெண்ணாய்க்கு கட்டுறாரு.
ஆமா ஆமா
கட்டுற உடனே அவன் ஒரு பாட்டு பாடினாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ
பாட்டு உடனே யார் யார் உட்காந்து பார்க்கறது? எஸ்வி சேகர், தமிழ் சுதந்திரராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர், மத்திய அமைச்சர், அந்த புலியூர் சரோஜா நடன மாஸ்டர் ஒரு பாட்டு பாட்டு வந்த உடனே அந்த ஒரு தம்பி ஆட்டு போனது மறுபடியும் வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பணம் வந்து ஆட வச்சார்.
ஆமா ஆ மறுபடியும் கூப்பிட்டு ஆட வச்சு அழகு பாக்குறாங்க. அப்படியே அப்படியே பெரிய பெரிய ஆளுங்களாம்.
மூ ஆமாம், மூணு மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கின்னு வந்தான்.
ஆ ஆ
உண்மையா இல்லைன்னு கேளு.
ஏமா பாவடி முன்ன வா, பார்த்தா முன்னுக்கு வாடி.
ஓ சாமி.
ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கின்னு வந்தோம்.
இல்ல அடுத்த லைன் பாடினா பாரு. பசி மணி ஊசி மணி வாங்கலையோ ஆயாலோ நீங்க வாங்கலையோ ஆயாலோ. அப்புறம் வாங்கி வாங்கி ஓத்து கட்டணும்.
கம்மியாச்சு போத்து காட்டுறதா
கோத்து கோத்து அந்த நூல்ல நூல்ல கோத்து கட்டினா நல்லா இருக்கும்.
ஓ கோத்து சாமி. ஓ கவுண்டர் வாயில நல்லா புது சாமி.
உங்க அம்மால ஏய்
காட கைதாரி மைனா வாங்கலையோ வாயாலோ.
கவதாரி மைனா வாங்கலையோ ஆயாலோ.
காட கௌதாரி மைனா வாங்கலையோ வாயாலோ.
யாரோ
வாங்கி வாங்கி கைதாரத்தா முத்தா வாயாலோ.
அது போமாடா.
ஆ சாமி, ஆ சாமி,
போடு போடு போடுறா, ஏ போடுறா, ஏ அடிடா,
கை தூக்குறியா? கை மேல கை மேல வையா.
ஆ சாமி.
ஆ சாமி, ஆ சாமி.
கையை தூக்குனா கை மேல வையா.
கம்மியாச்சு அடிடா, எங்கடா அடிக்கிறா?
ஆ சாமி.
தூக்கு, கை தூக்கு, தூக்கு.
ஆ சாமி.
இல்ல மேல அடிச்சு கை மேல அடிங்கோமாடா. எந்த ஊர்ல எந்த மாரி வாங்கி கவுத்து வச்சா
கம்மியாச்சு அடிப்பண்ணு பார்த்தா அடிக்காத விட்டியாடா அடிக்கிறா.
சாலு ஊத்துங்க.
ஆ சாமி.
புரியாத புற புற வேண்டாம். காட கவதாரி மைனா வாங்கலையா ஆயாலோ ரைட்டு. வாங்கி வாங்கி கை தாத்து விட்டா எப்படி முட்டை போனாடி புண்டன் தானே வயத்து மேல அடிச்சு
ஓ சாமி. ஓ வாயில வாட்டு
ஏய்
வாங்கி வாங்கி ஓ
சாமி.
விடுறீங்க, அப்புறம் நேரம் ஆச்சு நேரம் ஆச்சுன்னா நாங்க என்ன பண்றது? பெரிய ஊத்தாகி போச்சாங்க.
ஆச்சு.
ஓ சாமி.
வாங்கி வாங்கி கை தார்த்தா முட்டை போடாது, கவுத்து வச்சா கூட கூட போட்டு கூடியே போட்டு கவுத்து
ஓ ஓ சாமி. ஆ ஆ ஆமா சாமி. ஆ குதிரை போட்டு கவுத்த வைக்கணும் சாமி.
சத்தியமா தலைமையில அடிச்சுட்டு போடுண்டா. டேய் இப்படி வாயா இல்ல வானா
என்ன என்னப்பா
கவதாரி வேணா வாங்கலையோ ஆயாலோ, வாங்கி வாங்கி கை தரத்தா முட்டை போடும் ஆயாலோன்னா.
ஆயாலோ
இப்ப கேட்டா என்னன்றா, வாங்கி வாங்கி
கூட போட்டு கவுக்கணுமா?
ஏ டேய்
ஆ பூஜையா போட்டு கவுத்து வைக்கணும்.
ஏய்,
ஓ சாமி, ஓ கூட கூட
அடாங்க என்ன சார் இப்படி வாடி இப்படி.
வாங்கி வாங்கி
சாமி,
ஆ
இந்த மூங்கில் கொடுக்குது இல்லையா, அண்ணன் கொடுக்குது இல்லையா, அதை போட்டு கவுத்து வச்சா வந்து முட்டை போடுன்னு சொல்லிட்டுறான்.
ஆமா ஆமா. டேய் விவரமா சொல்லி என்ன வேற மாதிரி ஆகிடாதுங்க. வாங்க என்ன பண்ணோம்?
ஓ குடே குடே சாமி,
என்னத
கூட பூஜை போட்டு கவுத்து வைக்கணும்.
ஓ குடே,
கூட கூட
ஓ குடே குடே.
கூட அட நான் சொன்னேனே, மூங்கில் கூட புட்டு கூட அண்ணன் கூட.
மூங்க கூட ஒரு புட்டு கூட ஒரு அண்ணன் கூட. தெளிவா சொல்றியா? கூஜா போட்டு கவுத்துக்கணும், கூஜா போட்டோம் விட்டுரு.
ஐயோ அவங்க பேசி அது பெரிய அரை பேசி,
சரி, இந்த எருமுடியில் நல்லா வியாபாரம் ஆகும். அப்படியே நீங்க ஒரு ரவுண்ட் அப்படி போய் அப்படி போய் வியாபாரம் பண்ணுங்க.
நீ பேசுற அளவுக்கு வந்து நேரம் இல்லை.
அங்க வேற அவன் கட்டி விட்டு பிகிச்சின்னு ஐதுங்கிறான், என்ன வெளியே விடுன்னு.
அவன் அங்க பின்னால பாரு, பின்னால அங்க பட்டினு இருக்கிறாங்க.
கூடலூர் குண்டு மல்லி ஆட பிடிக்க வந்தவல்லி, கூடலூர் குண்டு மல்லி ஆட பிடிக்க வந்தவல்லி,
கூடலூர் குண்டு மல்லி அட பிடிக்க
ஆட பிடிக்க வந்தவல்லி. ஓ சாமி,
வாமா
ஓ சுனி தைக்கிற ஊசி இருக்கு சாமி, ஓன்மா சாமி.
என்கிட்ட கிளப்பாத. அப்புறம் நான் அவளை தான் நான் வேற மாதிரி தெரியுமா, நான் ஒரு ரெண்டாம் கட்டம். என்னை கிளப்பிட்டுன்னா வேற மாதிரி ஆயிடும்.
நான் தைக்கிற ஊசியா?
சுண்ணி தைக்கிற ஊசி
ஓ சாமி,
அடி உன் வாயில வசம் வச்சு தேக்கம் துணி தைக்கிற ஊசி.
ஓ சாமி சாமி சுட்டு தைக்கிற ஊசி சாமி.
ஓ அண்ணா கயிறு ரச கல்புரம் கிட்ட வா, பக்கத்துல வாடியா வாத்தல்.
ஓ ஹனா கயிறு சாமி.
பயமா
ஓ ஓ சாமி, ஓ நிம்பல்கிட்டே
ஓ சாமி, நம்மள்கிட்ட என்ன இருக்குது, என்னென்ன இருக்குது தெரியுமா?
என்னென்ன இருக்குது தெரியுமா? ஓ ஊசி இருக்கு, பாசி இருக்கு, ரசகல்பு இருக்கு, அண்ணா கயிறு இருக்கு, சாந்து போட்டு இருக்கு, ஓ மை இருக்கு, ஆ வேண்டாம் சாந்து மை இருக்கு.
ஆ ஊசி இருக்கு, பாசி இருக்கு, ரச கல்புரம் இருக்கு, அனா கயிறு இருக்கு, சாந்து போட்டிருக்கு, ஓ மை இருக்கு, ஓ சாந்து மை இருக்கு.
ஓ பத்ரா பையா வா பையா
அல்ல. ஐ ஓ பையா கம்யூனிட்டி.
மா பொருள் ஏத்தாந்துக்கிறாங்களே.
ம்
ஏன்னா இப்பதான் உனக்கு ஒரு சூரம் வந்துக்கிறான்.
எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ ஆமா
சூத்துல பேன பீ இருக்கு.
மைய இல்ல மையங்குது அம்மா சுத்துல பீயுங்குது, அதை விட்டுரு.
அது தெளிவா கேளு, ஏன் அந்த கேளு.
ஏன் நீ ஒரு பக்கம் பேரம் வந்துக்கிறானே, பேரம் பேத்திங்களுக்கு சாந்து மையம் வாங்கி மாயான்னு கூட சொன்னா என்னன்னோ பேசுங்க.
ஓ சாமி,
ஏமா
ஓ நீ ஹெப்ப சாமி குளிப்பே?
நாங்க டெய்லியும் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி குளிக்கிறோம்.
இவங்க
ஓ ஒரே நாத்தம் அடிக்குது சாமி.
எப்ப கூட எப்ப கூட இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒரு குளியல் குளிச்சேன்.
கக்கா.
ஓ சாமி, மேலே கப்படிக்குது சாமி.
ஆமா
ஏன் மேல
நாங்க அப்படி குளிக்க மாட்டோம் சாமி.
ஆமா, ஆ இவங்க கக்கா போனாங்கன்னா வந்து கைவத்து கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கழுவ மாட்டாங்க. ஆ
அந்த மானியத்தில் வந்து கொல்லியில் களை வெட்டிட்டு வந்தான்.
ஆமா ஆ அது சரி.
ரெண்டு கொரியாக்காரன் வந்தான். பாபா ஏத்துக்கினேன். டூ வீலர் ஓரமா விட்டான்.
ஆ ஆ கல்லாங்குத்துல உக்காந்துக்கானுங்க.
அது ஒரு கலாத்தோடு நிற்குது. அந்த கலாத்துல ரெண்டு பேரும் போய் பேனானுங்க பேனானுங்க ஜவுசில் போட்டானுங்க.
ஆ ஆ
அவனு பாட்டு வண்டி ஓட்டி போயின்னு இருக்கிறாங்க.
ஆடா கடவுளே, காஞ்சா தானே உந்து போகுது.
அதே தான் சொல்றேன்.
ஏமா சரி, வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு.
ஓ சாமி. ஆமா, எல்லாம் வித்தாசி.
பாசிமணி, ஊசிமணி, பவளமணி, சாந்து போட்டு, ரசகலப்புறம், அண்ணா கயிறு, ஏறு பின்னு எல்லாம் இருக்குது.
ஆமா. ஆ ஹன்னாக்காரி எல்லாம் பெண் ஹேப்பென்னு எல்லாம் இருக்கு.
எட்டு மணி அப்படி போய் அப்படி போய் வியாபாரம் பண்ணி அப்படி ஒரு ரவுண்டு வந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு உள்ள போய் சேருங்க.
ஓ சாமி,
மீண்டும் நீங்க முளமையிலே போங்க.
ஓய் சாமி, ஆ கிளம்பு சாமி, வாடி.
ஓய்.
ஓ சாமி, ஓ பாசிமணி.
போ போ.